அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய காதலை வெளிப்படுத்துகிற விதம், அவங்க எப்படி காதலை வெளிப்படுத்துகிறாங்க, அவங்க வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க வாழ்க்கை துணையை எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அவங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பற்றி தெரியும். சுக்கிரனுடைய முக்கியமான ஒரு ராசி. சுக்கிரன் அதிகமான வலிமை அடையக்கூடிய ஒரு ராசி தான் துலாம் ராசி. காலச்சக்கரத்துக்கு 7வது ராசி. அதாவது காதல் கலஸ்திரம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி துலாம். அதே மாதிரி அதில் சித்திரை நட்சத்திரம், சுவாதி, விசாகம் நட்சத்திரத்தை உள்ளடக்கக்கூடியது. துலாம் ராசியில் பிறக்கக்கூடிய ஆண்கள் பொதுவாகவே அவங்களுடைய வாழ்க்கை துணையில், ரொமான்ஸ் வாழ்க்கையில் எப்படி இருக்காங்க அப்படின்னா அதிகமாக விரும்பக்கூடியவங்க அப்படின்னு நம்ம முதல் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். காதலை விரும்பக்கூடியவங்க, நான் காதல் திருமணம் தான் பண்ணுவேன், எனக்கு அது பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. எனக்கு விருப்பமானவங்களை நான் கல்யாணம் பண்ணாமல் நீங்கள் சொல்கிறதுக்காக நான் கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணங்கள் உடையவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே துலாம் அப்படிங்கிறது சுக்கிரனால் எதிர்பாலினத்தை ஒரு ஈர்ப்போடு பார்த்தா மட்டும்தான் அவங்களுடைய ஈர்ப்பு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சுக்கிரன் எதெல்லாம் வந்து லைக் பண்ணுவார்? பொதுவாக பேசிக்காகவே அழகாக இருக்கணும், நல்ல உடல்வாகு, தோற்ற பொலிவு, நல்லா பேசக்கூடிய திறன், அதாவது நடனம், நாட்டியங்கள், அவங்களுடைய பாவனைகள், அவங்க நடந்து கொள்கிற விதம், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பணம், உடல் பணம், மனோபலம், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விசேஷ திறமைகள், அதுக்கப்புறமா தான் அந்த அறிவாற்றல். எப்படி இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க எதிர்பாலினத்தை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டோம். அப்போது துலாம் ராசியில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒருத்தவரை பிடிக்குது, அவங்க வந்து ஒரு தராசு மாதிரி இருக்காங்க இல்லையா, அப்படி இருக்கும் பொழுது ஓரளவுக்கு ஒரு நியாயத்தோடு இருப்பாங்க, ஏற்றுப்பாங்க. அப்போது அவங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லிடுவாங்க. விருப்பத்தை நிராகரித்தாலுமே வருத்தப்படுவாங்க. மறுபடியும் கூட சில பேர் பிரியலாம், சில பேர் அதை விட்டுட்டு அடுத்த ஆளுக்கிட்ட போயிட்டு சொல்லலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா துலாம் இல்லையா, சுக்கிரன் ஒன்று இல்லைன்னா என்ன லைஃப் போயிடுச்சா அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்குங்க. சில பேரால் வந்து மாற்றத்தை ஏற்றுக்க முடியாது, சில பேர் வந்து மாற்றத்தை ஏற்றுப்பாங்க. அப்போது துலாமில் பிறக்கக்கூடிய, துலாம் ராசியில் பிறக்கக்கூடிய ஆண்கள், ஏன்னா ஆண்களை பற்றி மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்களுடைய காதல் வாழ்க்கையை அவங்க எப்படி வந்து ரொமான்ஸை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, ரொம்ப வந்து லைக் பண்ணுறாங்க, அவங்க வந்து கமிட் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த ஷேரிங் வந்து ரொம்ப வேகமாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களுடைய டேஸ்ட்டு, எமோஷன்ஸு, அவங்களுடைய குடும்பத்தை பற்றி, அவங்களுடைய விருப்பம், நான் இப்படி எதிர்பார்ப்பேன், நான் அப்படி எதிர்பார்ப்பேன் அப்படிதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசுகிற ஷேரிங்கில் அவங்களுடைய வாழ்க்கையில் லைத்து அப்படின்னா வந்து ஒரு ஃபீல் பண்ணி ஒரு ஆழமான அன்பு, ஒரு உணர்வுகளோட எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஆழமாக காதல் பண்ணுறவங்க துலாம் ராசிக்காரங்க. அதாவது ரொம்ப நேரம் ஒருத்தவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ரொம்ப ஒரு ஆழமான ஈடுபாடு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஒரு புரிதலுக்கான ஒரு தேடுதல் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபீலோட இருப்பாங்க. பொதுவாகவே துலாம் ராசியை சேர்ந்த ஆண்கள் எப்பொழுதுமே இயற்கையாகவே ஒரு வயதுக்கு பிறகு, ஒரு 50 வயசுக்கு பிறகு கூட அவங்களுக்கு அந்த ராசியினுடைய தன்மை அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுவே வந்து ஒரு ரொமான்ஸு, ஒரு லவ்வு, ஒரு உடல்லே வந்து அந்த ஓட்டம், சுக்கிர ஓட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாழ்க்கை துணை வந்து நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும், பேசுனா நல்லாயிருக்கும், ஆசையாக இருக்கும், அதை மாதிரிலாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க பொது இடங்கள்ல கூட அவங்க பார்வைக்கு அழகானவங்களை ரசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து வழியக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க ஒரு சிலர். ஏன்னா வந்து துலாம் இன்ப தத்துவ ராசி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தாம்பத்தியத்தில் விருப்பம், ஆர்வம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அவங்கள மாதிரியே அவங்களுடைய வாழ்க்கை துணையும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாகவே துலாம் ராசியில் பிறக்கக்கூடியவங்க திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய பொறுப்பு, அவங்களுடைய செல்வம் அதெல்லாம் குறையிறதுல அடிப்படையிலே சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறதால ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக சிறப்பாகவே இருப்பாங்க. ஃபினான்ஷியலாக நல்லாவே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வாகன வசதிகள், உடல் தோற்றம், மனோதிடம், இளமை, எப்பயுமே இளமை ஊஞ்சலாடும் அப்படின்னு கூட சொல்லலாம். துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு தன்னுடைய காதல், ஒரு இச்சை, ஒரு விருப்பம், திருமணம், திருமணத்துக்கு பிறகு வந்த வாழ்க்கை துணை, இதெல்லாம் எப்பயுமே வந்து ஒரு இளமை இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. 60 வயசு ஆனால் கூட துலாம் ராசியில் இருக்கவங்களுக்கு கூட இளமை ஊஞ்சலாடும். அந்த சக்தி வந்து அந்த கிரகங்கள் கொடுக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இவங்க ஒரு பொது வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்தை நல்லா கவனிப்பாங்க, ஒரு சிறப்பாக வச்சுப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க, ஒரு நல்ல வாழ்க்கையை கொண்டு போவாங்க, ஃபினான்ஷியலாகவும் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுப்பாங்க. ஆனால் அவங்க திருமண வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கை துணை கூட்ட, அதாவது ஆழமாக ஆண்கள் ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறாங்களா, அப்படி இல்லைன்னா புரிஞ்சுக்கிறாங்களா, அவங்களுடைய விருப்பு வெறுப்புகளை தெரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க. அதை ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு அந்த விஷயத்த அவங்க தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்ச பிறகு அதை செயலில் வந்து செயல்முறையில் நல்லபடியாக பண்ணுறாங்களா, இல்லை செயலில் ப்ரூஃப் பண்ணுறாங்களா அப்படின்னா சில விஷயத்த பண்ணிடுவாங்க, சில விஷயத்த பண்ணவே மாட்டாங்க. இவங்களுக்கும் அந்த விஷயம் பிடிச்சா மட்டும்தான் அதை ஏற்றுக்கிறாங்க, பிடிக்கல அப்படின்னா அதை அப்படியே விட்டுருவாங்க. அதாவது கௌரவத்தை ரொம்பவே விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. துலாமை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்ட்னர் இவங்களை வந்து மிகையாக பார்க்கணும், எப்பயுமே வந்து பெருமையாக பார்க்கணும். எனக்கு வந்து சரியான ஒரு ஆள் எனக்கு வாழ்க்கை துணையாக வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையில் இருக்கணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடியவங்க. இவங்களுடைய செயல்களை பெருமையாக 4 பேர்கிட்ட சொல்லணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
புகழ விரும்புவாங்க. எப்படின்னா, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு செம சூப்பர், அவர் எனக்கு எல்லாமே பண்ணுவார், என்ன கேட்டாலும் பண்ணுவார், என்னை கேட்டு தான் எல்லாமே பண்ணுவார், என்னை நல்லா பார்த்துப்பார், என்னை ரொம்ப பெஸ்ட்டாக பார்த்துக்கிறாரு, எனக்கு கிஃப்ட்டு கொடுப்பாரு, என்னை நல்லா நடத்துவார். ஏன்னா உணவு ருசி ரொம்பவே உடையவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மாதிரி அவங்களுக்கு ருசியான சாப்பாடு விரும்புவாங்க, அழகான உடல்வாகு விரும்புவாங்க, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து துலாம் ராசி ஆண்களுக்கு உண்டான ஒரு குணங்கள். அவங்களுடைய காதல், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, இதெல்லாம் வந்து அதிகம் ஆர்வம் உடையவர்களே துலாம் ராசி ஆண்கள் தான். அப்போது துலாம் ராசி ஆண்களுடைய குணங்கள் இப்படியெல்லாம் தான் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். துலாம் ராசியில் பிறந்த ஆண்களின் எதிர்பார்ப்புகள், அவங்க வாழ்க்கை துணையை பார்த்துக்கிற விதம் எல்லாமே இப்படி தான் இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த ஆண்களை நீங்கள் திருமணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இந்த பதிவை பார்க்குற அனைவருமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய பதிவு போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு செல்ல வேண்டிய கோவில், எந்த கோவிலுக்கு போனால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிறந்ததுக்கான பலன்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ரகசியங்கள், இப்படி நிறைய பதிவுகள், ரொம்பவே முக்கியமான பயனுள்ள தகவல்கள்லாம் நம்ம சேனலில் இருக்குது. இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
அவ்வளோதானா?